அஸ்ஸலாமு இண்டோ காட்டன் முறுக்கு சால் வாங்கி கொடுங்க ஜி, ரொம்ப நாளாச்சு நீங்க வாங்கி கொடுத்து, அடுத்து ஒரு ஆர்டர் போட்டு வாங்கி கொடுங்க கேட்டீங்க. உங்களுக்கு சொல்லியிருந்தா வந்துரும், சரக்கு வந்துரும் சொல்லுவோம். அந்த அல்ஹம்துலில்லாஹ் வந்துருச்சு. இந்த தடவை ரொம்ப கம்மியா உங்களுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் அதிகமா நம்ம லோடு இறக்கியிருக்கோம். முப்பத்தி ஒன்பது ரூபா தான். பத்து பீஸா எடுத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூறு ரூபா. பாய், இந்த தொழுகை காட்டன் சால் ரெண்டரை மீட்டர் சால் கொஞ்சம் ரேட்டு கம்மியா வாங்கி கொடுங்க பாயிண்டீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக வேண்டி மூணு மாடலுமே அழகா கோல்டு பார்டர், கோல்டு ஸ்டோன். உங்களுக்கு எவ்வளவுன்னு நினைக்கிறீங்க? இது ரொம்ப கம்மி, நூத்தி இருபத்தி எட்டு ரூபா தான் இதோட. அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கீங்களா? நீங்க வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் அதிகமா கேட்டுக்கிட்டே இருந்தீங்க வியாபாரிகள் எல்லாம். இந்த இண்டோ காட்டன் முறுக்கு சால் வாங்கி கொடுங்க ஜி, ரொம்ப நாளாச்சு நீங்க வாங்கி கொடுத்து, அடுத்து ஒரு ஆர்டர் போட்டு வாங்கி கொடுங்க கேட்டீங்க. உங்களுக்கு சொல்லியிருந்தா வந்துரும், சரக்கு வந்துரும் சொல்லுவோம். அந்த அல்ஹம்துலில்லாஹ் வந்துருச்சு. நீங்க எப்பயும் போல வியாபாரிங்க ஃபோன் பண்ணி பத்து சால், இருபது சால், முப்பது சால், நாற்பது சால், ஐம்பது சால்னு சொல்லி வாங்கிங்க இன்ஷா அல்லாஹ். நம்மகிட்ட இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லி இந்த இந்த இண்டோ காட்டன் நம்ம போட்டோம். அதுக்கப்புறம் குவான்டிட்டி அதிகமாக இறக்கி நம்ம நாற்பத்தி ஒன்பதும் கொடுத்தோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்கனால நாற்பத்தி அஞ்சும் கொடுத்தோம். இந்த தடவை ரொம்ப கம்மியா உங்களுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் அதிகமாக நம்ம லோடு இறக்கியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு வியாபாரிகளுக்கு நம்ம கொடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் குடல்லையும் சரக்கு இருக்குது. ஆஹ் இந்த இண்டோ காட்டன் ரெண்டு மாடல்ல வந்திருக்குது. ரெண்டு மாடல்ல இந்த இருக்கு பாத்தீங்களா? இந்த பண்டல் ஒரு மாடல், இந்த இந்த பண்டல்ல ஒரு மாடல். இது இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பிரிண்டிங் நல்லா இருக்கும். நம்ம அது சிறுசா இருக்குன்னு நினைக்காதீங்க, நல்லா ரெண்டு மீட்டர் பெரிய சால் தான். சாலை பாருங்க, நல்லா ரெண்டு மீட்டர் பெரிய சால் தான். சால் நல்லா இருக்கும், அகலமா நல்லா பெருசா இருக்கும். பிரிண்டிங் பாருங்க நல்லா இருக்கும். பிரிண்டிங் பாருங்க ரொம்ப அம்சமா அருமையா அழகா இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு பத்து பீஸு பத்து கலர் வந்துடும். உங்களுக்கு அஞ்சு பீஸுக்கு அஞ்சு கலர் வரும். பத்து பீஸ் எடுத்தீங்கன்னா ரிப்பீட்டட் ரிப்பீட்டட் கலர் தான் வரும். இந்த சால் வந்து உங்களுக்கு இந்த இண்டோ காட்டன், இந்த இன்னொரு இண்டோ இண்டோ காட்டன் இன்னொரு விதமா வந்திருக்குன்னு பாத்தீங்களா? இந்த இது ஒண்ணு, இது வந்து அதே மாதிரி பெருசா தான் இருக்கும். பாத்தீங்கன்னா நல்லா அருமையா பெருசா நல்லா லைக்கா லுக்கா இருக்கும். இந்த இதுவும் பாருங்க, இதுவுமே பாருங்க பிரிண்டட் நல்லா வந்திருக்கும். பிரிண்டட் நல்லா வந்திருக்கும், நல்லா சூப்பரா இருக்கும், பெருசா இருக்கும். உங்களுக்கு வந்து முப்பத்தி ஒன்பது ரூபா தான். பத்து பீஸா எடுத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூறு ரூபா. வியாபாரிகளுக்காக வேண்டி சகாயமா வாங்கி அவங்க விற்கட்டும், லாபம் அடையட்டும் அப்படின்றதுக்காண்டி வாங்கியிருக்கோம். இன்ஷால்லா இந்த ரெண்டு மாடல்லையுமே இன்ஷால்லா வாங்கிக்கலாம். முப்பத்தி ஒன்பது ரூபா ஆவரேஜா கலந்து வாங்கிக்கலாம். எத்தனை பீஸ் வேணும்னு சொல்லுங்க, நீங்க ஆர்டர் பண்ணி கொரியர் புக் பண்ணிடுறோம், வாங்கிக்கிங்க இன்ஷால்லா. இது ஒரு பிரிண்டிங் இந்த மாடல் காட்டன்ல, பியூர் காட்டன்ல இந்த வந்திருக்கு பாருங்க. இந்த இந்த பிரிண்டிங்கை பாருங்க, இந்த இருக்குல்ல இந்த மாடல், இந்த மாதிரி பிரிண்டிங், இந்த மாதிரி டைப் ரெண்டு டைப்ல வந்திருக்குது. இது ஒரு பிரிண்டிங்கு, கலர் நிறையா இருக்குது. இதுல ஒரு சாலை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சால் நல்லா பெருசா இருக்கும்.
பெருசா நல்லா அகலமா இருக்கும் சாலு. அகலமும் நல்லா இருக்கும், நீளமும் நல்லா பெருசா, லென்த்தும் பெருசா இருக்கும். இந்த மாதிரி கலர் நல்ல கலரா இருக்குது. நீங்க இதே மாதிரி இதுலயும் பத்து சால் அப்படின்னு சொல்லி புக் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லா கலரும் கலந்து வந்துடும். உங்களுக்கு வந்து இது சால் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெறும் ஐம்பத்தொன்பது ரூபா தான் இதோட விலை. ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான். இதே மாதிரி பத்து சால் எடுத்தீங்கன்னா சால் நல்லா நீளமா லென்த்தா அகலமா இருக்கும், பிரிண்ட் நல்லா இருக்கும். இது ஒரு மாடல், இது ஒரு பிரிண்ட். இந்த பிரிண்ட்ல ஒரு மாடல் வந்திருக்குது. இந்த பிரிண்ட் இந்த லேஸ் வேற மாதிரி இருக்கும், அந்த லேஸ் ஒரு வேற மாதிரி இருக்கும். இதுலயும் நல்லா கலர் கலரா இருக்குது. இருக்கு பாத்தீங்களா? இதுலயும் கலர் நல்லா வரும், அருமையா இருக்கு. எல்லா கலருமே நல்லா இருக்கும், லுக்கா இருக்கும். இது வந்து அதே மாதிரி நல்லா பெரிய சாலா இருக்கும். நல்லா பெரிய சாலா, நல்லா நீள லென்த் நல்லா இருக்கும். அந்த மாதிரி இது ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுவுமே நல்லா பெருசா லென்த்தா அகலமா நீளமும் நல்லா இருக்கும். ரெண்டே கால் மீட்டர் தான். பிரிண்டும் நல்லா இருக்கும், நீளம் நல்லா இருக்கும், அகலம் நல்லா இருக்கும். இந்த பிரிண்ட் பாத்தீங்களா, பிரிண்டுமே நல்லா சூப்பரா இருக்கும். சால் ஃபுல்லா பிரிண்ட் நல்லா இருக்கும், அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். வெறும் ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான் இந்த சாலு. வெறும் ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான் உங்களுக்கு. வியாபாரி வாங்கி பயனடை மலையேட்டுன்றதுக்காண்டி ரேட்டு கம்மியா உங்களுக்கு நல்ல நீளமா லென்த்து அகலமா ரெண்டே கால் மீட்டர்ல சால், காட்டன் சால், பிரிண்ட் சால் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் சாலா. பாய் இந்த துருவ காட்டன் சால் ரெண்டரை மீட்டர் சால் கொஞ்சம் ரேட்டு கம்மியா வாங்கி கொடுங்க பாயிண்டிங்க. இன்ஷால்லா உங்களுக்காக வேண்டி இந்த இருக்குல்ல, இது ஒரு பிரிண்ட், இந்த மாடலு. இந்த பார்டர் வந்து இப்படி ஒரு பிரிண்ட் வரும், இந்த மாதிரி ஒரு டிசைன் வரும். மேல டிசைன் வேறையா இருக்கும். இந்த பிரிண்ட் பார்டர் பிரிண்ட் வரும். இந்த பார்டர் பிரிண்ட் இல்லாம எப்பயும் போல போன தடவை நம்ம வாங்கி கொடுத்தோம்ல, அந்த மாதிரி நல்லா பியூர் காட்டனு, எல்லாமே பியூர் காட்டன் தான். ரெண்டரை மீட்டர் சால் ஒரு சால் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லா பெரிய சால், அகலம் நீளம் எல்லாமே நல்லா பெருசா இருக்கும், லென்த்தா இருக்கும். அந்த பார்டர் பாத்தீங்களா, இந்த டிசைன் இந்த கரையிலையும் வந்திருக்கும். இந்த இருக்குல்ல, இந்த கரையிலையும் அப்படி டிசைன் இருக்கும், நடுவுல டிசைன் இருக்கும். இந்த கரையிலையும் இந்த கரையிலையும் அந்த டிசைன் வரும், அந்த கரை டிசைன் வரும். இந்த பாத்தீங்களா, இந்த கரை டிசைன் வந்து ரெண்டு பக்கம் ஓரமும் வரும், நடுவுல அந்த டிசைன் வரும். இது வந்து ஃபுல்லாவே வந்து அந்த சைட்ல இந்த ஓவர்லாக் மட்டும் இதுல போட்டிருக்காங்கல்ல, ஜிக்ஜாக் ஒர்க்கு, அதே மாதிரி ஜிக்ஜாக் ஒர்க் இருக்கும், ஃபுல் டிசைனா இருக்கும். இந்த சால் ஃபுல்லாமே ஃபுல் டிசைனா இருக்கும். இதுவுமே இதுவுமே உங்களுக்கு வந்து ஒரே ரேட்டு தான். நல்லா பெரிய சால், இதே மாதிரி நல்லா ரெண்டரை மீட்டர் பெரிய சாலு, நல்லா அகலம் லென்த்து நீளம் எல்லாம், நீளமும் கூடுதலா இருக்கும், அகலமும் தான் இருக்குல்ல. பெரியவங்க சுத்தி போட்டாங்கன்னா நல்லா பெருசு, நல்லா நல்லா இறக்கமா நல்லா இருக்கும் பெரிய சால்.
அதே மாதிரி இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இந்த தடவை குவான்டிட்டி அதிகமாக இறக்கியிருக்கோம். இன்ஷால்லா வியாபாரிகளுக்கு நம்ம இன்ஷால்லா எண்பது ரூபான்னு சொல்லி கொடுக்குறோம். இந்த சரக்குமே குவான்டிட்டி நிறையா இறக்கியிருக்கனால ரேட்டு குறைச்சி நம்முடைய வியாபாரிகளுக்கு எண்பது ரூபா, அதோடைய ரேட்டு எண்பது ரூபான்னு சொல்லி கொடுக்குறோம். இன்ஷால்லா நீங்கள் கடையில் புக் பண்ணி ஆர்டர் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. பத்து பத்து பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு மாடல் வந்துருக்குது சரக்கு. மூணு மாடலுமே அழகா கோல்டு பார்டர் கோல்டு ஸ்டோனு. இந்த பார்த்தீங்கன்னா அழகா அருமையா இந்த கோல்டு ஸ்டோனு பார்டர்ல அழகா இருக்கும். பார்த்தீங்களா? இந்த கோல்டு ஸ்டோனு பார்டர்ல அழகா அருமையா இருக்கும். தெரியுதா உங்களுக்கு கோல்டு ஸ்டோனு? அப்படியே பாருங்க, ஜூம் பண்ணி பாருங்க, அழகா அருமையா இருக்கும். இதோடைய நீள அகலத்தை பாருங்க, நல்லா பெரிய சலாத்தான் இருக்கும். நல்லா பெரிய சல். நம்ம துளுகை காட்டன் பார்த்தோம் பார்த்தீங்களா? துளுகை காட்டன் காட்டன் பார்த்து காட்டன் பார்த்தோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நல்லா பெரிய சாலு, அகலமான சாலு. இதுல வந்து இந்த நெத்தி பார்டர் ஸ்டோனு, கோல்டு ஸ்டோனு அழகா அருமையா இங்க பாருங்க, அழகா அருமையா அந்த கோல்டு ஸ்டோனு நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். பாத்தீங்களா? இந்த கோல்டு ஸ்டோனு பிரிண்டுமே பாருங்க, மூணு பிரிண்டுமே, இந்த மூணு மாடல் பிரிண்டுமே அட்ராக்ஷனா இருக்கும். இது ஒரு மாடல் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு, சாமில் அகல நீளம் தெரியணுன்றதுக்காண்டி இது ஒரு மாடல் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா இந்த ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம்ல, எல்லாமே அதே தான், அதே நீள அகலம் தான். அதுல வந்து கலர் பாருங்க, எல்லாமே கலரை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு இங்க இருக்கும். இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. இந்த டிசைன்ல இந்த பத்து கலர். அதே மாதிரி இந்த டிசைன்ல இந்த பத்து கலர். பாத்தீங்களா? நெத்தி கோல்டு ஸ்டோனு அழகா அருமையா பார்டர் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, அழகா இருக்கும். ஸ்டோன் அழகா அருமையா கொடுத்துருப்பாங்க. இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. இது இந்த மாடல் இந்த டிசைன்லயும் இது பத்து கலருமே ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். அதே மாதிரி இது இந்த இது பாத்தீங்களா, இந்த இதுலயும் பாருங்க, ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா கொடுத்துருக்கும். இது ஒரு கலரு நல்லா அருமையா இருக்கும். இது மாதிரி இது ஒரு கலர். ஒர்க்கை பாருங்க, இந்த கோல்டு ஸ்டோன் ஒர்க்கு அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். இது ஒரு கலரு, இது ஒரு கலர். இது மாதிரி வந்து உங்களுக்கு மூணு டிசைனுமே உங்களுக்கு பத்து பீஸ் கலந்து வரும். மூணு டிசைன்லுமே பத்து பீஸ் கலந்து வரும். நூத்தி உங்களுக்கு எவ்வளவுன்னு நினைக்கிறீங்க? இது ரொம்ப கம்மி,
நூற்றி இருபத்தெட்டு ரூபா தான் இதோட விலை.
மூணு கலருமே கலந்து பத்து, மூணு டிசைனுமே இந்த மூணு டிசைனுமே கலந்து பத்து பத்து சால் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அருமையான நல்லா வாங்கி வியாபாரிக்கு நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். நல்லா இருக்கும், டிசைன் நல்லா இருக்கும். முதல்ல ஒரு காமிச்ச பார்த்தீங்களா, கோல்டு பார்டர் ஸ்டோன் ஒர்க்கு.
அதுலயே அதுக்கு அதை விட கொஞ்சம் குவாலிட்டி கூட, டிசைன் கொஞ்சம் பிரம்மாண்டமா இருக்கும். துணியும் வேற. நம்ம வந்து காட்டன் ஜோடி சால்லாம் போடுறோம்ல, அதே மாதிரி பிரிண்ட் டிசைன் எல்லாமே அது மாதிரி சாலு, அது மாதிரி துணி. ஆஹ் நல்லா பெருசா, அதை விட பெருசா அகலமா இருக்கும் சாலு. டிசைனுமே நல்லா இருக்கும். இதுலயும் மூணு மாடல் வந்திருக்கு. இந்த மூணுமே நீங்க கலந்து எடுத்துக்கணும். மூணுலயும் கலந்து வரும் உங்களுக்கு. பத்து சாலை எடுத்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா கூட.
நூற்றி முப்பத்தெட்டு ரூபா தான் இதோட விலை.
ஆனா சாலை பாருங்க, விரிச்சு காட்டுறேன், ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இந்த பாத்தீங்கன்னா இந்த ரோஜா பூ டிசைனு, இந்த இந்த டிசைன் பாருங்க, ரோஜா பூ டிசைனு. இது இது நெளிவு க நெளிவு கட்டன் கட்டன் டிசைனு. இது பாருங்க, இதுவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே டிசைன் ஃபுல்லா ரொம்ப அருமையா இருக்கும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க ஒரு பீஸ். நல்ல பெருசு உங்களுக்கு சாலை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். அந்த சாலை காலி இது நல்ல பெரிய சால், அகலமா நீளம், அகலம் நீளம் ரெண்டும். இங்க பாருங்க எவ்வளவு இறக்கமா இருக்கு பாருங்க, எவ்வளவு இறக்கமா இருக்கு, எவ்வளவு பெருசா இருக்கும் பாருங்க இந்த சாலு. இந்த ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, நெத்தி பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, அருமையா இருக்கும், அருமையா இருக்கும். சால் பாருங்க, இந்த ரோஜா பூ டிசைனு, ஆஹ் இதுலயும் நல்ல கலர் இருக்குது. அதே மாதிரி அந்த மூணு டிசைன்லயுமே மூணு இதுலயுமே நல்லா ஃபுல் ஃபுல் கலர் இருக்குது. எல்லாம் கலந்து உங்களுக்கு பத்து சாலா வந்துடும். சால் குவாலிட்டி கூடுதலா இருக்கும், துணி அகலம் நீளம் கூடுதலா இருக்கும், ஸ்டோன் ஒர்க்கு அதே மாதிரி நெத்தி பார்டரு கோல்டு ஸ்டோன் ஒர்க்கு வந்துடும். அருமையா இருக்கும். கலரை பாருங்க, இது ஒரு கலரு, கோல்டு ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, அருமையா அட்ராக்ஷனா அருமையா. பெரியவங்க கேட்கறாங்க இந்த மாதிரி எங்களுக்கு பிரிண்ட் போட்டு வித்தியாசமா எங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு, அந்த மாதிரி பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே வாங்கி போட்டுக்கலாம். இப்ப இதுவும் பாருங்க, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, ரொம்ப அருமையா இருக்கும். இந்த பத்து சாலுமே பத்து கலருமே ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இந்த மாடல்ல பாருங்க, எல்லாம் உங்களுக்கு கலந்து தான் வரும். நீங்க பத்து பீஸ் வாங்குறீங்கன்னா மூணு டிசைனுமே உங்களுக்கு கலந்து தான் வரும். அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். இந்த கலரை பாருங்க, இந்த கலரை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இந்த டிசைனும் கலந்து தான் வந்துடும் உங்களுக்கு. இதுலயும் அதே மாதிரி கலர் நல்லா டிஃப்ரெண்டா இருக்கும். எல்லாத்துலயுமே அந்த கோல்டு ஸ்டோன் ஒர்க்கு அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். கலர் ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இந்த கலரை பாருங்க, இது ஒரு கலரு. இந்த கலரை பாருங்க, நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். டிசைன் நல்லா இருக்கும். நீளம் அகலம் எல்லாம் அதை விட கூடுதல். சாலு நல்லா பிரம்மாண்டமா பெருசா நல்லா லைக்கா இருக்கும்.
பாத்தீங்களா, சால் ரொம்ப பெருசா நல்லா லைக்கா இருக்கும். அது வந்து காட்டன் சால் நீங்க கேட்டீங்க, வாடிக்கையாளர்கள், வியாபாரிகள், சப்ஸ்கிரைபரு நீங்க கேட்ட மாதிரி வந்து இண்டோ காட்டன் ஒரு மாடல் காமிச்சிருக்கோம் முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு. உங்களுக்கு வந்து ஆவரேஜா இண்டோ காட்டன்ல அந்த டையன் அந்த ரெண்டு ரெண்டு டிசைன் காமிச்சிருக்கோம் இண்டோ காட்டன்ல. அந்த ரெண்டு டிசைனும் வந்து ஆவரேஜா உங்களுக்கு முப்பத்தொன்பது ரூபா தான். நீங்க எங்க வியாபாரியை ஃபோன் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்ம காட்டின காட்டன் சால் இன்னைக்கு போட்டிருக்கிறது ஃபுல்லா பார்த்தா பியூர் காட்டன், எல்லாமே காட்டன் சால் வீடியோவா தான் போட்டிருக்கோம். நம்ம காட்டின காட்டன் சால் வீடியோல என்னென்ன என்னென்ன மாடல், என்னென்ன வியாபாரிகளுக்கு எது எது வேணுமோ எல்லாமே பத்து சால், இருபது சால், முப்பது சால்னு சொல்லி நீங்க கடையில புக் பண்ணி வாங்கிக்கிங்க சீக்கிரமா. இன்ஷால்லா ஒரு இரநூறு இரநூத்தம்பது வியாபாரி வரலையும் தான் கொடுக்குற மாதிரி சரக்கு இறக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வேற மாடலுக்கு போயிடுவோம், வேற டிசைனுக்கு போயிடுவோம். வேற அடுத்தடுத்து இன்ஷால்லா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு ஆயிரம் ஆக போகுது. எங்களுடைய சப்ஸ்கிரைபர் ஆயிரமாக போகுது இன்ஷால்லா. ஆயிரம் ஆயிருச்சு அப்படின்னா புர்காஸ், ஒரு புர்கா வந்து ஒரு வீடியோ ஒன்று போடுறோம். அதில் ஆஃபர் புர்காவா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாங்கள் அடைஞ்சதுக்காக வேண்டி அதில் ஆஃபர் புர்காவா ஒன்று ரொம்ப கம்மியா, அதாவது நீங்க ரொம்ப அதிகமா வாங்கக்கூடியது ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு எங்க சப்ஸ்கிரைபருக்காக வேண்டி கொடுக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். எப்பயும் போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ்.